Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டோம், ரட்சிக்கப்பட்டோம், ஞானஸ்நானம் எடுத்தோம், அவருடைய பிள்ளையாக இருக்கிறோம். ஆனால் நம்மை காண்கிற மனிதர்களுடைய கண்களுக்கு முன்பாக நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? ஒரு கேள்விக்குறி இருக்குதுல்ல. நம்ம பார்க்குறவங்க நம்மளை எப்படி நினைக்கிறாங்க? நம்மளை பொறாமக்காரன் நினைக்கிறாங்களா? கோபக்காரன் நினைக்கிறீங்களா? இச்சை உள்ளவன் நினைக்கிறாங்களா? நம்மளை பார்த்து அருவருப்பா ஒரு குடிகாரன் நினைக்கிறாங்களா? வேற என்ன நினைக்கிறாங்க? ஆண்டவருடைய பிள்ளைகளை பார்த்து பார்க்கும் பொழுது ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை நம்மிடத்துல காணப்பட வேண்டும். இங்கு ஒரு மனுஷனை குறித்த ஒரு சாட்சியை உங்களுக்கு வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அவள் தன் புருஷனை நோக்கி, இதோ நம்மிடத்தில் எப்போதும் வந்து போகிற தேவனுடைய மனுஷனாகிய இவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன். எலிசாவை குறித்து எழுதப்பட்ட ஒரு வார்த்தை. அவர் ஊழியத்துக்கு போகும்பொழுதெல்லாம் அந்த பட்டணத்தில் இருக்கிற ஒரு சகோதரி வீட்டிலே தங்குவார். அவர்கள் அவரை அன்பாய் உபசரிப்பார்கள், அவருக்கு ஆகாரம் கொடுப்பார்கள். பின்பாக அவர் சென்று விடுவார். இப்படி சில நாட்கள் நடந்து வரும்பொழுது ஒரு நாள் அந்த சகோதரி அவர் கணவரை பார்த்து, நம்மிடத்துல வந்து தங்குகிற இந்த மனுஷன் ஒரு தேவனுடைய மனுஷன், இவன் ஒரு பரிசுத்தவான் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். ஆகையாலே இந்த மனுஷன் வந்து தங்கும்பொழுது ஓய்வெடுப்பதற்கு ஒரு அறையை கட்டி அவருக்கு ஒரு கட்டிலை போட்டு அவர் வந்து தங்குவதற்கான உதவியை நாம் செய்யலாம். இந்த வார்த்தை கேட்க அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவரை அறியாத ஒரு சகோதரி எலிசாவை பார்க்கும்போது ஒன்று தெரிந்து கொண்டால், இந்த மனிதன் தேவனுடைய மனிதன், இரண்டாவது இவன் பரிசுத்தவான். அப்ப ஆண்டவரை அறியாத ஜனங்கள் நம்மை பார்க்கும்போது நம்மை பார்க்கிற அவர் கண்களுக்கு நாம் எப்படி இருக்கணும்? தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கணும், பரிசுத்தவான் என்கிற பெயர் பெற்றவர்களாக இருக்கணும். இன்னைக்கு அநேகர் சொல்ற காரியம், இவங்க சர்ச்சுக்கு போகும்போது ரொம்ப பரிசுத்தமா இருக்கிறாங்க, ஆனா வீட்டுக்கு வந்துட்டா வாயை திறந்தா என்னென்னமோ பேசுறாங்க, எந்த நேரமும் சினிமாவும், எந்த நேரமும் டிவியில சீரியலும், எந்த நேரமும் வாழ்க்கை வேற மாதிரி இருக்குது. ஆனா சர்ச்சுக்கு போனா மட்டும் அவங்கள கிறிஸ்தவர்களா காட்டிக்கொள்ளுவேன். என் அன்பு தேவ பிள்ளைய, மனுஷன் உங்களை பார்க்கல, கர்த்தர் உங்களை பார்க்கிறாரு. இந்த உலகம் உங்களை பார்த்து கொண்டிருக்கு. நீங்க வாழற வாழ்க்கை எப்படி இருக்குது? உங்களை பார்க்கிறவங்க சொல்லணும், இது தேவனுடைய பிள்ளை. உலகத்தானுக்கும் உங்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. உடையில, நடையில, பேச்சில, செயல்ல, சிந்தனையில எல்லாவற்றையும் கர்த்தர் ஒரு வேறுபாடை வைத்திருக்கிறார். எப்படி வேணாலும் வாழணுன்ற வாழ்க்கையை தேவ பிள்ளைகள் வாழ முடியாது. இப்படித்தான் வாழணும். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு சில காரியங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த வேதத்தின்படி நம்ம வாழணும். அப்படி வாழ்ந்தாதான் மற்றவங்க சொல்லுவாங்க, இவன் தேவனுடைய மனிதன், இந்த சகோதரி தேவனுடைய சகோதரி, தேவனுடைய பிள்ளை, நான் பார்க்கிறேன் இவங்க பரிசுத்தம் உள்ளவங்க. இந்த சாட்சி நம்மளுக்கு கட்டாயம் வேணும் தேவ பிள்ளையே.
ஆயிரம் பேர் சொல்லலாம். ஆனா தேவனுடைய பார்வையில் நீங்கள் நானும் எப்படி இருக்கிறோம்? மனுஷன் உங்களை பார்க்கும்போது சொல்லணும், இது தேவனுடைய பிள்ளை, பரிசுத்தவான், இவன் உண்மை உள்ளவன், இவன் கர்த்தருக்கு பயப்படுகிறவன். இப்படி ஒரு சாட்சி உங்களுக்கு வேணும்ல. ஒருவேளை அப்படிப்பட்ட சாட்சி இல்லாத ஒரு வாழ்க்கை நீங்க வாழ்ந்தீங்கன்னா தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்கிறேன், ஒப்பு கொடுத்துருங்க. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருங்க. மனுஷ முகத்தை பார்க்கிறார், ஒரு இருதயத்தை பார்க்கிற தேவன். ஒப்பு கொடுத்துருங்க. ஆண்டவரே, இந்த உலகத்துல என்னை ரட்சித்ததுக்கு ஒரு நோக்கம் உண்டு இல்லையா? இவ்வளோ கோடி ஜனங்களுக்குமே என்னை தெரிந்து கொண்டதுக்கு ஒரு நோக்கம் இல்லையா? தெரிந்து கொள்ளப்பட்ட நான் எப்படி இருக்கணும்? அவர்களுக்கு முன்பாக ஒரு சாட்சியாய் நிற்கணும். இந்த உலகத்துக்கு ஒரு சாட்சியாய் நிற்கணும். அப்படி நின்னீங்கன்னா தான் கர்த்தர் உங்க பட்சத்தில் நிற்பாரு, உங்களை ஆசீர்வதிப்பாரு. எலிசா பரிசுத்தவானாய் தேவனுடைய மனுஷனாய் இருந்ததுனாலே அவர் சொன்ன காரியங்கள் எல்லாம் கர்த்தர் அப்படியே செய்தார். நீங்கள் அப்படி வாழ்ந்து பாருங்க, உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். என்னையும் நான் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கிறேன். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, மனிதர்களுடைய பார்வைக்கு உம்மை பிரதிபலிக்கிறவர்களா, இயேசு கிறிஸ்துவின் அச்சு அடையாளங்களை பொறித்து கொண்டவர்களா நாங்க வாழணுமே, உதவி செய்யும், அப்படியே மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. God bless you.